Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
வரும் எட்டு அல்லது ஒன்பதாம் தேதி பதவியேற்பு விழா நடைபெற உள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி பொறுப்பேற்க உள்ள நிலையில மாலத்தீவு அதிபருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. பதவியேற்பு விழாவில் மாலத்தீவு அதிபர் கலந்து கொள்ள இந்தியா வரவேற்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கான். ஏற்கனவே மாலத்தீவு அதிபர் மோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்த நிலையில அவரது அழைப்பை ஏற்று இந்தியாவுக்கு முகமது Muizzu வருவாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. பதவியேற்பு விழாவில் பங்கேற்க வர வேண்டும்னு பூட்டான், வங்கதேசம், நேபாளம், இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்களுக்கும் பிரதமர் மோடி அழைப்பு விடுத்திருக்காரு. மூன்றாவது முறையா பிரதமராக மோடி அவர்கள் பதவியேற்கிறத அடுத்து மாலத்தீவு அதிபர் முகமது Muizzu பிரதமர் மோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்தியாவோடு இணைந்து செயல்பட விரும்புவதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில இஸ்ரேல் தூதரகம் இந்தியாவை தொடர்பு படுத்தி மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் நாட்டவர்கள் மாலத்தீவுக்கு வர அனுமதி கிடையாது அப்படின்னுட்டு அந்த நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில இஸ்ரேலிய நாட்டு சுற்றுலா பயணிகளை இந்தியாவில் உள்ள அழகிய கடற்கரைகள் வரவேற்கின்றன அப்படின்னுட்டு இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதரகம் தங்கள் நாட்டவர்களை வலியுறுத்தி இருக்கு. இந்திய பெருங்கடல் அமைந்திருக்கிற குட்டி தீவு நாடு மாலத்தீவு. இந்த நாட்டுல கடந்த ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட முகமது Muizzu வெற்றி பெற்றாரு. அப்போது முதலே இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை முகமது Muizzu மேற்கொண்டு வர்றாரு. இதற்கிடையே தான் பிரதமர் மோடியின் லட்சத்தீவு பயணத்தை மாலத்தீவு அமைச்சர்கள் விமர்சித்தது கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. இனவெறியோடு பிரதமரை விமர்சனம் செய்ததற்கு இந்தியாவுல கடும் எதிர்ப்புகள் கிளம்புச்சு. மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்ல திட்டமிட்டிருந்த இந்திய சுற்றுலா பயணிகள் பலரும் தங்களது பயணத்தையே ரத்து பண்ணிட்டாங்க. இதனால ஆடிப்போன மாலத்தீவு உடனடியா அந்த அமைச்சர்களை பதவியிலிருந்தே நீக்கியது. ஆனாலும் இந்தியாவை சீண்டும் விதமாக மாலத்தீவு சில நடவடிக்கைகளை மேற்கொண்டேதான் வந்தாங்க. குறிப்பா இந்திய ராணுவம் மாலத்தீவிலிருந்து முழுமையாக வெளியேறியே தீர வேண்டும் அப்படிங்கறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாரு முகமது Muizzu. அப்போது இந்தியாவை தாக்கக்கூடிய வகையில பல கருத்துக்களையும் அவர் தெரிவித்தாரு. இதற்கிடையே இஸ்ரேல் மாலத்தீவு இடையே பாத்தீங்கன்னா மோதல் ஏற்பட்டிருக்கு. காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலை கண்டிக்கும் விதமாக இஸ்ரேல் நாட்டு மக்கள் தங்கள் நாட்டிற்கு வருவதை தடை செய்யும் விதமா சில சட்ட திருத்தங்களை கொண்டு வருவதற்கு முகமது Muizzu அரசாங்கம் போன வாரம் எடுத்தது. இது தொடர்பான தகவல் வெளியான உடனேயே மாலத்தீவுல தங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுவது குறித்து பரிசீலிக்க வேண்டும்னு இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவிச்சது. இது தொடர்பா இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாலத்தீவு கொண்டு வர இருக்கிற சட்ட திருத்தங்களால அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்கள் சிக்கலை சந்திக்க நேரிடலாம். இதனால அந்த நேரத்துல அவர்களுக்கு உதவுவது எங்களுக்கு கடினமாக இருக்கும். எனவே இப்போதே மாலத்தீவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் நாட்டவர்கள் அங்கிருந்து வெளியேறுவது குறித்து பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க.
இதற்கிடையே தான் இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதரகம் தனது எக்ஸ் தளத்துல எந்த மாதிரியான ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அழகான கடற்கரைகளின் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல கேரளா, கோவா, லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபர் தீவுகள் ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் வந்து அதுல புகைப்படங்களா பகிரப்பட்டிருக்கு. அந்த பதிவில் என்ன போட்டிருக்காங்கன்னா, மாலத்தீவு தடை விதித்துள்ள நிலையில இந்தியாவில் உள்ள அழகான கடற்கரைகளுக்கு இஸ்ரேலியர்கள் செல்லலாம் அப்படின்னு பதிவிடப்பட்டிருக்கு. மாலத்தீவு நாட்டுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இஸ்ரேலிருந்து சுமார் பதினைந்தாயிரம் சுற்றுலா பயணிகள் வந்து போறாங்க. இந்த சூழலில் இஸ்ரேலியர்களுக்கு தடை விதிக்கக்கூடிய வகையில இப்படி ஒரு முடிவை மாலத்தீவு எடுத்திருக்கு. மாலத்தீவு நாட்டின் மொத்த மக்கள் தொகையே சுமார் ஐந்து லட்சம் தான். தீவுகளின் கூட்டமான மாலத்தீவுல முஸ்லிம் மக்கள் தொகையே அதிகம் இருக்கு. சுற்றுலா வருவாயை பெரிதும் நம்பியிருக்கும் அந்த நாட்டிற்கு தற்போதைய நடவடிக்கைகளால வருவாயில் பெரிய பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.